அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் 15 மாடுகள் ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மொத்தம் 15 மாடுகள்ங்க விற்பனைக்காக இருக்குதுங்க. HFலேருந்து jersey cross breed மாடுகள் வரை விற்பனைக்காக இருக்குதுங்க. கன்று மாடுகளும் விற்பனைக்காக இருக்குதுங்க. சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட மாடை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ வாங்கிக்கலாங்க. கன்று மாடுகளும் இருக்குதுங்க, சினை மாடுகளும் இருக்குதுங்க. தலையீத்துலேருந்து இரண்டாம் ஈத்துலேருந்து அனைத்து விதமான மாடுகளுமே விற்பனைக்காக இருக்குதுங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேரில் கூட போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.